இலக்கிய பேரவை மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. அடுத்து நூலாசிரியர் பொன் சிங் ஐயா அவர்களுடைய ஏற்புரை.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் தலைவர் பன்முக பாவலர் பொன்முடி ஐயா அவர்களே, என்னுடைய அன்பான அழைப்பை ஏற்று இந்த நூலை வெளியிட இங்கே வந்திருக்கின்ற Aroma Group of Companies general manager Thiru Kannan அவர்களே, இந்த நூலை முதல் நூலை பெறுவதற்காக இங்கே வந்து ஒரு சிறப்புரையாற்றிய எனது அருமை நண்பர் டாக்டர் பழனிசாமி அவர்களே, இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற முன்னோடிகளே, அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற நல்ல தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் தமிழ் வணக்கம். நான் இந்த உள்ளத்தின் கதவுகள் என்கின்ற நூலை உங்களுக்கு இன்று சமர்ப்பித்திருக்கிறேன். இந்த நூல் நான் கண்ட கனவு, காட்சிகள், இயற்கையை பார்த்தது, மனிதர்களை வாசித்தது, நல்ல உள்ளங்களை நேசித்தது எல்லாம் உள்வாங்கி அதை தமிழ் சொல்லால் கோர்த்து கவிதை வடிவிலே உங்களுக்கு தந்திருக்கிறேன். என்னுடைய கவிதை நூலை இங்கே வெளியிட்டு என்னை பாராட்டிய நம்முடைய கவிதாயினி உமா மகேஸ்வரி அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நூலை எழுத எனக்கு அத்துணை ஒத்துழைப்பும் தந்த என்னுடைய துணைவியார் திருமதி நிர்மலா தேவி அவர்களுக்கே இந்த நூலை நான் படைத்ததற்கு அவருக்கும் முழு பங்கு உள்ளது. கவிதை என்பது நாம் சமுதாயத்தை எல்லோரும் பார்க்க வேண்டும். ஒரு சிலர் அப்படியே கடந்து சென்று விடுகிறார்கள். நமக்கு ஏன் வம்பு என்று ஒரு சிலர் ஒதுங்கி விடுகிறார்கள். ஆனால் கவிஞன் மனதை அது மிகவும் பாதிக்கிறது. கவிஞன் மனதை பாதித்த கருத்துக்களை சொல்லோவியமாக தீட்டி இந்த சமுதாயத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்ட கவிஞன் முற்படுகிறான். அப்படி வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற அந்த வேலையை செய்யும்போது இது ஒரு மிகவும் பணம் செலவு மிக்க ஒரு வேலை. ஆங்கிலத்தில் சொல்வார்கள், it's a costly hobby என்று சொல்கிறார்கள்.
புத்தகங்கள் நாம் அச்சகத்திலே கொடுத்து அச்சிட்டு வரும்போது அவர்கள் நமக்கு இலவசமாக தருவதில்லை. புத்தகங்களை நாம் அனைவரும் வாங்கி படிக்கின்ற அந்த ஒரு நல்ல ஒரு பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். புத்தகங்கள், இந்த எத்தனை புத்தகங்கள் நாம் படிக்கிறோமோ அத்தனை புத்தகங்களில் உள்ள கருத்துக்களை உள்வாங்கி நம் மனம் பண்படுகின்றது. இப்போ ஐயா காதலை பற்றி சொன்னார்கள். என்னுடைய கவிதையிலும் ஏமாற்றம் என்ற ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன். அதில் பார்த்தீர்கள் என்றால் நான் ஒரு குளக்கரையில் அமர்ந்திருக்கிறேன். அங்கே மலர்கள், குவளை மலர்கள் எல்லாம் பூத்திருக்கிறது. அதன் மீது தவளை தாவி விளையாடுகிறது. அதுதான் அந்த கதைக்களம். அதற்கு ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன். குவளை மலர் சிரிப்பதனை ரசித்தவாறு குளக்கரையில் நான் இருந்தேன் தனிமையிலே. தவளையொன்று மலர் மீது மோதியதால் தளிர் நங்கை நடபுரிந்தாள் காற்றினிலே. காற்றினிலே தவழ்ந்து வந்த இசையொன்று காதினிலே தேனாராய் பாய்ந்திடவே இசை வந்த திசை நோக்கி திரும்பி நின்றேன் அங்கே. சிற்றடியில் பொற்குடத்தை ஏந்தியொரு சிற்ப மகள் என்னருகில் வந்து நின்றாள். கற்பனைக்கும் எட்டாத அவளழகைக்கான கண்ணீரண்டு போதாது நின்றேன் அம்மா. காலமகள் பெற்றெடுத்த கோலமயில் காதற் சோலையிலே பாடுகின்ற பூங்குயிலால் பேசிடுவாள் பேதையவள் என்று எண்ணி போதையுடன் நான் இருந்தேன் தமிழை எண்ணி என்று ஒரு காதல் கவிதையும் படித்திருக்கிறேன் ஐயா, உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப. அடுத்து தமிழா தலை நிமிர்ந்து நில் என்று நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். அயல் மொழி மோகத்திற்கு நாம் அடிமையாகிவிட்டோம். மொழிப்பற்றினை முற்றிலும் மறந்துவிட்டோம். இனிய தமிழில் 2000 பெயர் இருக்க பிள்ளைகளுக்கு தமிழில் பெயர் வைக்காமல் வாயில் நுழையாத வடமொழி பெயர்களை வைத்திருக்கிறோமே என்று நான் மிகவும் வேதனை அடைந்தேன். தேவாரம் திருவாசகம் மணக்கும் திருப்புகழ் ஓதி சீர்திருத்த திருமணங்கள் செய்யாமல் புரியாத மந்திரங்கள் சொல்லி பூசைகள் செய்வதை கைகட்டி நின்று நீ வேடிக்கை பார்க்கின்றாயே என்று நான் மனம் மிகவும் வேதனைப்படுகின்றேன். புதுமனை புகுவிழாவிற்கு புரோகிதனை அழைத்து கோமியத்தை தெளித்து கோலங்கள் போட்டு புகை மூட்டத்தின் நடுவே புத்தியை அடகு வைத்து, புகை மூட்டத்தின் நடுவே புத்தியை அடகு வைத்து சாமி மாடுகள் போல் தலையாட்டி நிற்பதால் தமிழா தமிழன் என்று சொல்வதற்கு நீ எல்லா தகுதியையும் இழந்து விட்டாய். ஏன் எதற்கு என்று கேள்விகள் கேட்காமல் தொட்டில் முதல் சுடுகாடு வரை தினம் கட்டுக்கதைகளை கண்மூடித்தனமாய் கேட்டு சுயமாய் சிந்திக்காமல் சூதவித்தை நம்புவதால் தமிழா தமிழன் என்று சொல்வதற்கு நீ எல்லா தகுதியையும் இழந்து விட்டாய் என்று நான் மனம் நொந்து ஒரு கவிதையை எழுதியிருக்கிறேன்.
அடுத்து கண்ணீர் மடல் என்ற ஒரு கவிதையிலே மூன்றாம் பாலினத்தவர் பற்றி என் உள்ளத்திலே எழுந்த ஒரு சில வரிகளை எழுதியிருக்கிறேன். சமூகம் எங்கள் பிரச்சனைகளை சரிவர ஏனோ கையாள்வதில்லை. கண்டும் காணாதது போல் தினம் எங்களை கடந்து செல்கின்றார்கள். அர்த்தமற்ற கேள்விகள் ஆயிரம் எங்கள் இதயத்தை தோய்க்கின்றது. தீர்வை கேட்டால் ஏதேதோ சொல்லி எங்களை திசை திருப்ப பார்க்கின்றார்கள். அன்பு காட்டி அரவணைக்க வேண்டிய சொந்தங்கள் அந்நியர் போலல்லவா கடந்து செல்கின்றார்கள். எங்களை பற்றிய உண்மைகளை கூட ஏனோ முக்காடு போட்டு மூடிக்கொள்கிறார்கள். பாசத்திற்காக ஏங்கி தவிக்கும் எங்கள் பயணம் என்றும் முடிவில்லாதது. வேதனை நிறைந்த எங்கள் வாழ்வில் வசந்தம் வருவது எப்போது என்று திருநங்கைகள் கேட்கின்றார்கள். கண்ணிமை போல் காப்போம் என்ற ஒரு கவிதையிலே கற்பனை தேர் மீது அமர்ந்து கவிஞனின் கனவுகளை மட்டும் சுமந்து தரும் வெற்று காகிதங்கள் அல்ல இலக்கியங்கள். அவை உயிரினும் மேலான உன்னத படைப்புகள். தமிழர் நம் பண்பாட்டின் மறுபக்கம். ஆலமர விழுதென அழியாத உயிரோவியங்கள், தரணி போற்றும் தங்கத்தமிழ் காவியங்கள், உயர்ந்த சிந்தனைகளை உள்ளடக்கி என்றும் இளமை மாறாத இன்பத்தமிழ் ஊற்று. அது கம்பனும் இளங்கோவும் வான்புகழ் வல்லவனும், கம்பனும் இளங்கோவும் வான்புகழ் வள்ளுவனும் வளர்த்தெடுத்த செந்தமிழ் பூஞ்சோலையடா. காலத்தை கடந்து நிற்கும் காவியங்கள் அவை தமிழ் இனத்தின் அடையாளம். இலக்கியங்கள், காவியங்கள் எல்லாமே தமிழ் இனத்தின் அடையாளம் என்று நான் உங்களிடம் சொல்கிறேன். புத்தகங்கள், ஒவ்வொரு கவிஞனும் ஒவ்வொரு எழுத்தாளரும் புத்தகங்களை படைத்துக் கொள்கிறோம். அவைகள் என்ன சொல்கிறது என்றால், அறிவுஜீவிகளின் பேனா பிரசவித்த அது அழகிய குழந்தை. ஒரு புத்தகம் என்பது அறிவுஜீவிகள் அவர்களின் பேனா பிரசவித்த அழகிய குழந்தை, பதிப்பாளர்கள் வளர்த்தெடுத்த பருவப்பெண், வாசகர்களை மயக்கும் வண்ண மலர், கால வெள்ளத்தில் அழியாத கற்கோட்டை, மனித மனங்களை வளப்படுத்தும் வைகை, மன அழுத்தத்தை குறைக்கும் மந்த மாருதம். புத்தகங்கள் வாசிப்பது மன அழுத்தத்தை குறைக்கும் ஒரு மந்த மாருதம் மருந்து, சோர்வை போக்கும் மலைத்தேன், சிந்திக்க வைக்கும் நல்ல நண்பன். புத்தகங்களை படைத்த படைப்பாளிகளை நாம் மதிப்போம். புத்தகங்களை படைத்த படைப்பாளிகளை நாம் மதிப்போம். புத்தகங்கள் தான் நம் நாட்டின் தார்மீக சொத்து. காசு கொடுத்து புத்தகம் வாங்குவோன் கடவுளின் பிள்ளை. காசு கொடுத்து புத்தகம் வாங்குவோன் கடவுளின் பிள்ளை. ஓசியில் படிக்க நினைப்பவர்களால் என்றும் ஓயாத தொல்லை. ஆகவே புத்தகங்களை நாம் வாங்கி படிப்போம். இங்கே புத்தகங்கள் வைக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, தமிழறிஞர்களே, நீங்கள் இந்த புத்தகங்கள் விலை 120 ரூபாய், 100 ரூபாய்க்கு இந்த விழா சார்பாக இங்கே வைத்திருக்கிறோம். தேவைப்பட்டவர்கள் வாங்கிக் கொள்ளலாம் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு, இந்த இனிய விழாவிலே என்னை அழைத்து கௌரவித்த தமிழ்நாடு இலக்கிய பேரவைக்கும் நல்ல தமிழ் நெஞ்சங்களுக்கும் நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.